ஹாய் ஒன், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐயா சிபிஆர் ராதாகிருஷ்ணன் வந்து தமிழ்நாட்டில இருந்து துணை வேட்பாளராக குடியரசுத் தலைவருக்கு தேர்வாகியிருக்காரு. அதுக்கு திமுக அரசு வந்து ஆதரவு கொடுக்காம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழர் தமிழர் என்று சொல்ற திமுக வந்து தமிழ்நாட்டில இருந்த போற குடியரசு துணை ஜனாதிபதிக்கு ஆதரவு கொடுக்கல. அதுக்கு சம்பந்தமா அந்த வீடியோ நம்ம பார்க்க முழுசா பார்க்கணும்னா RK Ramki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நம்ம முழுசா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாண்புமிகு ஐயா முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஜெகத் தன்கர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரோட பதவி காலத்தை வந்து ராஜினாமா செய்துட்டாங்க. உடனே மத்திய அரசு என்ன முடிவு பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கின்ற காரணத்தினால தமிழ்நாட்டில இருந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு முடிவு பண்றாங்க. வேட்பாளரோட ஒரு அலையன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் ஐயா சிபிஆர் ராதாகிருஷ்ணன் வந்து மகாராஷ்டிராவோட ஆளுநர் இருந்தார். அவரை கூட்டிட்டு வந்து ஜனாதிபதி துணை வேட்பாளராக தமிழ்நாட்டில இருந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. எல்லா ஸ்டேட்லயும் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கிட்டு ஒரு திமுக அரசு இங்க திரியிறாங்க பாருங்க. அவங்க வந்து நாங்க வந்து சிபிஆர் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம். ஏயா சொந்த நாடு, சொந்த தமிழ்நாடு, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு என்று எல்லாம் மூச்சுக்கு 300 தடவை சொல்றீங்க. ஆனா நீங்க தமிழ்ல இருந்து போற குடியரசு துணை வேட்பாளருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலையே, 40 MP நீங்க சப்போர்ட் பண்ணலையே, எதுக்கு நீங்க இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆட்சி கலைச்சிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். சொந்த தமிழ்நாட்டுல இருந்து போறவங்களே இவங்களுக்கு நீங்க வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்காட்டி நாளைக்கு எப்படி நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க? இதெல்லாம் மக்கள் வந்து சிந்திக்க வேண்டும். கட்டாயமா இதை பார்த்து, இந்த வீடியோவை பார்த்து மக்கள் வந்து சிந்திக்க வேண்டும். தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கிற திராவிட அரசு வந்து துணை வேட்பாளருக்கு வந்து நமக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணல. நமக்கு எவ்வளவு ஒரு பெருமையை சேர்த்திருக்காங்க. மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்து ஒரு மூணாவது முறையாக ஒரு ஜனாதிபதியை நமக்கு கொடுக்குறாங்க. துணை ஜனாதிபதியை நமக்கு கொடுக்கறது அது எவ்வளவு ஒரு சப்போர்ட்டா, எவ்வளவு ஒரு ஆனந்தமா, எவ்வளவு ஒரு புத்துணர்ச்சியா, எவ்வளவு ஒரு இன்பமா, எவ்வளவு ஒரு ஆசையா நம்ம வரவேற்பு கொடுக்கணும். நம்ம திமுக அரசு வந்து இது ஒரு துரதிருஷ்டமா பாக்குறாங்க. இங்க இருந்து யாரும் வரக்கூடாது, இங்க இருந்து யாருமே போகக்கூடாது, தாம் தான் ஆள், நான் மட்டும்தான் ஆளா இருக்கணும், தமிழ்நாட்டுல தன்னை மீறி இங்க யாரும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இந்த திராவிடன் அரசு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போலதான் ஏபிஜே ஐயா அப்துல் கலாம் வந்து ரெண்டாவது முறையா வந்து குடியரசுத் தலைவரா ஆக போற நேரத்துல கலைஞர் கருணாநிதி வந்து முதலமைச்சராக பதவி வகித்தார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் குடியரசுத் தலைவரா வேட்பாளரா போட்டியிடும் போது கலாம் என்றாலே கலகம் அப்படின்ற ஒரு கொச்சைத்தனமான வார்த்தையை வந்து கருணாநிதி அன்றே பதிவு செஞ்சிருக்காரு. ஏபிஜே அப்துல் கலாமுக்கே அந்த ஒரு நிலைமை.
நம்மளுக்கெல்லாம் என்ன நிலைமை திராவிட அரசு செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு மக்கள் வந்து கண்டிப்பா நீங்க சிந்திக்க வேணும். இந்த வீடியோ பாக்குற மக்கள் வந்து இதை சிந்திச்சு 2026 தேர்தல்ல மக்கள் சிந்திச்சு செயல்படுங்க. யாருக்கு ஓட்டு போடணுமோ நீங்க சிந்திச்சு செயல்படுங்க. எங்களுக்கு தான் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும், ஏடிஎம்கே தான் ஓட்டு போடணும் நாங்க சொல்ல மாட்டோம். சிந்தனை சிந்திங்க. இந்த தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழை வந்து வளர்க்கல, தமிழை வந்து இவங்க ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திமுக அரசை 2026ல முடிவு கட்டுறது உங்களோட கையில மட்டும்தான் இருக்கு. அதே போல ஜல்லிக்கட்டு, தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு இன்னைக்கு இருக்கின்ற காரணம் அதுக்கு ஒரே காரணம் தான் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தான். அதற்கும் வந்து இங்க இருக்கிற திராவிட அரசு வந்து எதிர்ப்பு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு இருக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு கொடுத்தாங்க. அதை அப்படியே மாத்தி விட்டாங்க. அதாவது உங்களுக்கு தான் தெரியுமே, ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை மறைக்கணும்னா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அடுத்த பிரச்சனை. இந்த ரிதன்யா ஒரு பிரச்சனை வந்துச்சு நாட்டுல, ஒரு பிரச்சனை கிளம்பிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனை கிளம்பிட்டு இருக்கும்போது அடுத்த பிரச்சனை ஆஃப் பண்றதுக்காண்டி அடுத்த அடுத்த பிரச்சனை. இதுதான் தமிழ்நாட்டுல ஒரு ஒரு பிரச்சனையை ஆஃப் பண்றதுக்காண்டி ஒரு ஒரு பிரச்சனையை அந்த திராவிட அரசு கிளப்பி கிளப்பி மக்களை வந்து சிந்திக்கவே விடாம செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க திராவிட அரசு. அடுத்து எடுத்துக்காட்டாக அடுத்து சரக்கு சரக்கு, அதாவது ஒயின் ஷாப்பை கொண்டு வந்து மக்கள்கிட்ட வேலைக்கு போறான், சாயந்தரம் வந்து அந்த ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு 6 மணிக்கு மேல குடிச்சிட்டு அவனை மக்களை போதையிலே வச்சிருக்கிறது திராவிட அரசு. இதெல்லாம் வந்து துணை ஜனாதிபதி தமிழ்நாட்டில இருந்து போயிட்டாங்கன்னா இவங்களோட அட்டூழியம் எல்லாமே டெல்லியில பிளாஷ் நியூஸா ஓடும். இதனாலதான் திராவிட அரசு வந்து பயப்படுறாங்க. இனிமே நம்ம கையில எதுவுமே இல்லை, இனிமே எல்லாமே மக்களோட அதிகாரத்துக்கு போயிருச்சுன்னு இந்த திராவிட அரசு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இத மக்கள் சிந்திச்சு செயல்படுங்கள். வரும் காலம் வந்து நல்லபடியா அமையட்டும். 2026ல எலெக்ஷனும் நல்லபடியா முடிஞ்சு நல்ல முதல்வரை தேர்ந்தெடுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு மத்திய அரசு துணை ஜனாதிபதி வேட்பாளராக ஐயா CPR ராதாகிருஷ்ணனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதை வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே இது ஒரு மகிழ்ச்சியா எடுத்துக்கொள்ள வேண்டும். திராவிடன்ஸ் அரசு வந்து நியூஸ்லயுமே நம்ம நியூஸை பார்த்தாதான் நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியுன்ற மாதிரி நம்ம நியூஸ் பார்க்கிறோம். அந்த நியூஸ்லயுமே இவங்கெல்லாம் ஒரு தவறான நியூஸ்களை வந்து இந்த திராவிடன்ஸ் அரசு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால மக்கள் வந்து மீடியா, இந்த மாதிரி செல்போன், ஃபேஸ்புக் இந்த மாதிரி உடனே எடுத்து பாருங்க என்னென்ன நாட்டுல நடக்குதுன்னு. இந்த திராவிடன்ஸ் அலிசை ஒழிக்க 2026 சாட்சி.